அந்த ப்ரொடியூசரையும் பற்றி நான் பேசல ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் அப்போ அந்த படத்தை பார்த்து ஓ அதுக்குள்ள ரெண்டு பேரும் பாக்ஸிங் போட போறாங்கன்னு படம் போனால் பிறகு அதே மாதிரி பாக்ஸிங் ஆ படத்தில் இருந்துச்சு இப்போ இந்த பத்து வருடங்களில் வந்து மோசமான விரச காட்சிகளை கொண்ட படம் இல்லையாவது அப்போ என் நண்பர்கள் அந்த படத்தை பற்றி யாராவது விமர்சித்தாங்களா என் தம்பி விஜய் சேதுபதி என் தம்பி தியாகராஜன் குமார் ராஜா ஒரு படம் எடுக்கிறான் அந்த படத்தினுடைய முதல் ட்ரைலரில் தம்பி பேசிகிட்டே வந்து கடைசி வார்த்தை அது வேணாம் இது இல்லை அது இல்லை அதுலன்னு சொல்லி கடைசியில் ஒரு வார்த்தை சொன்னான் பார்த்தீங்களா அந்த வார்த்தை கெட்ட வார்த்தை இல்லையா அன்றைக்கி நண்பர்கள் சும்மா இருந்தீங்களா எல்லாரும் பார்க்குறாங்கல்ல மூன்று நாட்கள் என்ன கிட்டத்தட்ட முந்நூறு ஐநூறு பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க நண்பர்களே பெண்கள் ஃபோன் பண்ணாங்க நிறைய பேர் பத்திரமாக இருங்க அப்படின்னாங்க ஐயா என்னுடைய என்னை பற்றி நீங்கள் சொல்லணுன்னா என்னுடைய படங்களை பார்த்து சொல்லணும் என்னை எப்படி சொல்லணும்னா வெற்றிமாறு இன்னைக்கு அழைச்சிருக்கான் இல்லை அவன்கிட்ட கேளுங்க என்னை எப்பத்தி உங்களுக்கு தெரியணும்னா என் தந்தை போல ஒருத்தர் உட்கார்ந்துருக்கார் பாருங்க அவர்கிட்ட கேளுங்க நீங்கள் நேராக வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி திட்டலாம் பேசலாம் எவ்வளவு மூணு நாட்கள் எல்லா தொலை தொலைக்காட்சியில் நான் தான் இருந்தேன் என் படங்கள் நல்ல படங்கள் இல்லையா என் படங்களில் சமூக கருத்து சொல்லலையா எங்கள் என் படங்கள் பேரன்பு இல்லையா நான் வந்து உடனே ஒரு பெரிய ஒரு ஆக்டர்கிட்ட போய் கதை சொல்லி நான் பெருசாக வின் பண்ண நினைக்கலையா நான் கமல் சார்ட்ட போயிட்டு திரும்பி வந்துட்டேன் ரஜினி சாருக்கு எனக்கு எனக்கு சொல்ல வாய்ப்பு கிடைச்சிது நான் சொல்லாமல் வந்துட்டேன் படங்களை நேசிப்பவன் இல்லையா படங்களையும் மனிதர்களையும் மனித இனங்களையும் பிராணிகளையும் இயற்கையும் நேசிப்பவன் ஐயா நான் எனக்கு நீங்கள் சொல்கிறீங்க வந்து ஆபாசமாக எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பிசாசு டூல என் குழந்தை ஆண்ட்ரியா அவர்கிட்ட கதை சொன்னேன் அதில் ஒரு தாய் தாய்க்குள்ள பேய் அப்போ சொன்னேன் அந்த பேய் நிறைய விரசமாக இருக்கிறான் அதுக்கு வந்து நிறையா நிர்வாண காட்சிகள் தேவமா நடிக்க முடியுமான்னு கேட்டேன் அவர் அந்த கதையை சொன்னால் நடிக்கிறேன் ஏன்னா நான் என்ன பண்ணேன் அதுக்கு ஒரு ஷூட் பண்ணேன் அந்த ஷூட்டு ஒரு பெண் பெண்ணால் எடுக்கப்பட்ட ஒரு ஷூட்டு ரெடி ஆயிடுச்சு என்னுடைய அசிஸ்டன்ட் டேரக்டர் ஈஸ்வரி அனுப்புகிறேன் நானும் உள்ளே இருக்கேன் அவள் அந்த பெண் அந்த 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 மிகச்சிறந்த அவள் மிகச்சிறந்த ஆளுமை அவள் என்ன பண்ணா என் நம்பிக்கையில் என் கதை மேலே இந்த நம்பிக்கையில் அவள் அந்த ரூமில் போயிட்டு அவள் நிர்வாணமாக வெளியே வர வேண்டியது நான் அவள் வீட்டு வெளியே போயிட்டு சிகரெட் பிடிச்சிட்டு நான் அப்படியே ஆஃபீஸுக்கு வந்துட்டேன் அவள் ஃபோன் பண்ண எங்கே சார் இருக்கீங்க எங்கே சார் இருக்கீங்க கேட்டான் நான் சொன்னேன் அம்மா உன் நிர்வாணத்தை நான் காட்டி என் என் படத்தில் நான் காட்டி என் படம் ஓஹோன்னு பெரிய பேர் வாங்கலாம் நான் ஒரு பெரிய பெட்ரோ ஆல்பனவர் மாதிரி நான் ஒரு பெரிய பேர் வாங்கிடலாமா ஆனால் உன்னுடைய நிர்வாணத்தை காட்டி நான் என் படத்தில் காட்டினேன்னா போஸ்டரில் காட்டினேன்னா அதை பார்க்கும் இளைஞர் நான் பார்த்த பார்வை மாதிரி ஒரு இலக்கியமாக அந்த திரைப்படத்தை பார்ப்பாங்களா விரசமதமாக பார்ப்பாங்க அந்த காட்சி வேணான்னு சொல்லிட்டு வந்தீங்க அந்த காட்சி நான் ஒரு ஃபோட்டோ எடுத்தாந்து நான் போஸ்டரில் போட்டிருந்தா இந்நேரம் அந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கும் வருடம் அந்த படம் வந்து கேனில் இருக்குது அந்த படத்தை பார்த்த ஒரு மனுஷன் வெற்றி மாதிரி உட்காந்துருக்கான் அதை பார்த்துட்டு சாயங்காலம் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணால் இந்த இரவு முழுதும் என்னால் பேச முடியாது நான் காலையில் போன்றேன் மெஸ்கேன் அப்படின்னு சொன்னான் அந்த குழந்தைக்கு அந்த ஆண்ட்ரியா ஒரு மிகப்பெரிய அவார்டு இன்டர்நேஷ்னல் லெவலில் அவளுக்கு ரெக்கக்னிஷன் கிடச்சிருக்கும் அந்த படம் ஓடாமல் இருக்குது நான் சினிமாவை நேசிப்பவன் இல்லையா சினிமாவையும் சினிமா மேடையும் சினிமா மனிதர்களையும் கொண்டே இருக்கிறேன் எனக்கு அதை தவிர வேறு வேலையே கிடக்குது நான்